நம்ம நேசிச்ச பொண்ணை என்னைக்குமே விட்டு கொடுக்க கூடாது, எத்தனை வருஷம் ஆனாலுமே. இன்னைக்கு நான் இந்த நிலையில இருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணமும் ஒரு பொண்ணு தான், அந்த பொண்ணு தான். ஆனா அந்த பூமியில இருக்குன்னா அதுக்கும் காரணம் ஒரு பொண்ணு தான், என் அம்மா தான். ரெண்டுமே பொண்ணு தான். நான் இப்பயே சொல்றேன், ஒரு ஆம்பளை ஜெயிக்கணும்னா ஒரு பொம்பளை நினைக்கணும். பொம்பளை நினைக்காத எந்த ஆம்பளையாலையும் ஜெயிக்க முடியாது. அது அம்மாவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், ஒரு மனைவியா கூட இருக்கலாம். நிறைய பேரு நமக்குள்ள ப்ராமிஸ் பண்ணிக்கிறோம், நான் உனக்கு தான், நீ எனக்கு தான். இப்போ சிம்பிள், இந்த மைக்கு யாருது? காலேஜ். இது யாருக்கா நான் தரணும்னா யார்கிட்ட கேட்கணும்? காலேஜ் கிட்ட கேட்கணும். இந்த ஷர்ட்டு எங்க அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தது. நான் யாருக்கா தரணும்னா எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும். ஆக இந்த 10 ரூபா மார்க்கரு, இந்த மைக்கு, இந்த ஃபோனு, இந்த ட்ரெஸ்ஸு, இதுவே யாருக்கா தரணும்னா நான் உங்க பெர்மிஷன் கேட்கணும்னா இந்த உடம்பு உயிர் அம்மா அப்பா கொடுத்தது. இதை எப்படிடா யாரை கேட்டா நான் உனக்கு தான் நீ எனக்கு தான் சொல்லுவீங்க? அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க லவ்வுக்காக. வீட்டுக்கு தெரியாத போன் பேசுறாங்க, அம்மா அப்பாவுக்கு தெரியாத வச்சுக்கிறாங்க, மறைக்கிறாங்க, அப்பாவோட காசு எடுத்து கிஃப்ட் வாங்கி தராங்க. அவ்வளோ கஷ்டம். இத்தனை கஷ்டப்பட்டு லவ் பண்ணி திருப்பி கஷ்டப்பட போறியா? இல்ல கஷ்டப்பட்டு கரியருக்காக உழைச்சு உனக்காக வாழ்ற உன்னை பெத்த இந்த அம்மா அப்பாவை உயர்த்தி நாளைக்கு உன்னோட வாழ்க்கைய மத்தவங்க பார்த்து ரசிச்சு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய வாழணும்டா, அவனை மாதிரி வாழணும்டா, அந்த பொண்ணு மாதிரி வாழணும்டான்னு சொல்லி நீ உனக்கான ஒரு அடையாளமே இல்லாத யாரோ ஒரு பொண்ணு பின்னாடியோ ஒரு பையன் பின்னாடியோ போய் உன்னோட அடையாளத்தை தொலைக்க போறியா? இல்ல உன் வாழ்க்கை பின்னாடி, உன் கரியர் பின்னாடி, உன்னோட ஐடென்டிட்டி பின்னாடி ஓடி இந்த உலகத்தையே உன் பின்னாடி வர வைக்க போறியா? மேக்சிமம் லவ் எப்படி வந்துருச்சுன்னா, ஒரு மனுஷங்களை பார்த்தோன்னா வந்துருச்சு. லவ் நிலைக்குது. எவ்வளவு நாளைக்கு நிலைக்குது? ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம், ஒரு வருஷம். அவங்களோட வழக்கம், அவங்களோட நடவடிக்கை, அவங்க இருக்கிற விதம், அவங்களோட கொள்கை, அவங்க தப்பு பண்றாங்க, அவங்க படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணல, அவங்க லைஃபை பத்தி நினைக்கல, அவங்க அவங்க அம்மா அப்பாவை மதிக்கல, இதெல்லாம் தெரிஞ்சோன்னு என்ன ஆயிடுது? அவங்க மேல என்ன உடைஞ்சிருது? மரியாதை அவங்க மேல இருக்குதா இல்லையா? இல்ல, மரியாதை குறைஞ்சுக்கிட்டே வருது. மரியாதை குறைய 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 லவ் நிக்குமா உடையுமா? உடையும். ஆனா நிறைய டைம்ல ஃபியூச்சர்ல நீ ஜெயிக்கிற தெரியுமா, அந்த பையன் ஜெயிக்கிறான், பிளேஸ் ஆகுறான், அவங்க அம்மா அப்பா மதிக்கிறான், கரியர் வைக்கிறான், அந்த பொண்ணு ஜெயிக்கிறாங்க, மதிப்புக்குரிய ஒரு இடத்துக்கு போறாங்க, லைஃப்ல ஒரு நல்ல நிலைக்கு போயிருக்காங்க, அவங்களுக்கு நல்ல பேர் இருக்கு. இதெல்லாம் பார்த்து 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 அந்த பர்சன் மேல மரியாதை ஏறிக்கிட்டே இருக்கும். மரியாதை ஏறினதுக்கு அப்புறம் வர லவ் உடையுமா நிலைக்குமா? நிலைக்கும்.